ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன்னுடைய துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது சில விஷயங்கள் மட்டும்தான். அதிலும் முக்கியமான விஷயம் ஒன்று இருக்கின்றது. அதைத்தான் உன் அப்பா நான் இன்று உன்னிடம் கூற வந்துள்ளேன். ஒரு சில விஷயங்களால் உங்களுக்குள் அடிக்கடி சண்டை ஏற்படுகிறது, மன வேறுபாடு ஏற்படுகின்றது. சில சமயங்களில் இருவரும் பேசாமலேயே நாட்களை நகர்த்தி வருகிறீர்கள். ஆனால் இது முற்றிலும் தவறான விஷயம் தங்கமே. ஒருவருடன் ஒருவர் பேசாமல் இருக்க முடியாது என்பதுதான் உண்மையான அன்பே தவிர, அவருடன் பேசாமல் என்னால் ஒரு வாரம் கூட இருக்க முடியும் என்று கூறுவது உண்மையான அன்பு அல்ல. ஒரு வாரம் பேசாமல் இருப்பது பின்பு ஒரு மாதம் கூட நீடிக்கலாம். எனவே சண்டை வந்தால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதுதான் நல்லது. அவர் விட்டு கொடுக்கவில்லை என்றால் நீ விட்டு கொடுக்கலாம், இல்லை என்றால் அவர் விட்டு கொடுக்கலாம். ஸோ பிரிதல் எப்பொழுதும் உங்களுக்குள் வரக்கூடாது என்றால் யாராவது ஒருவர் விட்டு கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அவர் உன்னிடம் எதிர்பார்ப்பது சற்று பொறுமையான வார்த்தைகள் மட்டும்தான். சண்டை வந்தால் நீ என்ன பேசுகின்றாய் என்பது உனக்கே தெரியாத அளவிற்கு அதிகமாக பேசிவிடுகின்றாய். அந்த வார்த்தைகளில் சில வார்த்தைகள் தவறாக கூட இருக்கின்றது. தவறான வார்த்தைகளை உச்சரிக்கின்றாய், தவறாக கத்தி விடுகின்றாய். வார்த்தைகளில் எப்பொழுதும் பொறுமை வேண்டும் தங்கமே. வார்த்தைகளை ஒரு முறை கூறிவிட்டால் மீண்டும் அள்ள முடியாது. அடியை கூட மறந்து விடலாம், ஆனால் சொற்களை மறக்க முடியாது என்று உனக்கு தெரியாதா தங்கமே? ஒருவர் மீது தவறு இருக்கும் பட்சத்தில் அவர் என்ன தவறு செய்துள்ளார் என்பதை மட்டுமே பேச வேண்டும் தவிர, அவர் அதற்கு முன்பு இதை செய்தார், அதை செய்தார், அவ்வாறு பேசினார் என்று நீ பழைய விஷயங்களையும் கொண்டு வந்து இப்பொழுது பேசுவது நன்றல்ல. ஒரு சண்டையின் போது நீ பலவற்றை பேசுவதனால் அந்த சண்டை அதிகமாகுமே தவிர அது ஒரு நாளும் குறைந்து போகாது. உன்னுடைய துணைக்கு உன்னிடம் பிடிக்காத வார்த்தையும் விஷயமும் இதுதான். பழைய வார்த்தைகளை பேசுகின்றாய், வார்த்தைகளில் கொஞ்சம் கூட கட்டுப்பாடு இல்லை என்று நினைக்கின்றார். அதே போல் உன்னுடைய வார்த்தைகளில் அப்படிதான் தங்கமே இருக்கின்றது. இனிமே வார்த்தைகளில் பொறுமை கொள், கவனமாக இரு. உன்னுடைய வாழ்க்கையை யோசித்து சிந்தித்து செயல்படு. உன் துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது பொறுமை மட்டும்தான். அவர் மீது அளவு கடந்த அன்பை நீ வைத்துள்ளாய் என்பது அவருக்கே தெரியும். எனவே உன்னுடைய அன்பு எவ்வளவு முக்கியமானது, எவ்வளவு அதிகமானது என்று புரியும். உன்னுடைய பொறுமையான வார்த்தைகள் மட்டுமே அவருக்கு மிகவும் பெரியதாக இருக்கின்றது. நீ மட்டும் அவருக்கு பிடித்த மாதிரி உன்னுடைய வார்த்தைகளை கட்டுப்படுத்தி கொண்டால் நிச்சயமாக அவர் உன்னை விட்டு வேறு எங்கும் செல்ல மாட்டார். உடனே இருப்பார் தங்கமே. உன்னுடைய கோபத்தால் அவரை விட்டு விடாதே, அவரை விலக்கி விடாதே. எப்பொழுதும் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதே உன் அப்பாவின் ஆசை. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.